வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
ச பால்குணா ஆதித்யாத்யா கிரகா சர்வே ததா பாவ விலோ ததா உபௌ அனிலானலௌகும் ஆதித்யாவசவோ ருத்ராக சாத்தியாश्चैவாश्विनाவுभौ விஸ்வே தேவாश्च மருதः கந்தர்வாப்சரசஸ்ததா தேவ பிரம்மர்ஷயश्चைவ பாலகில்யா மரீச்சிபாய்கா. திவ்யரத்ன சிம்மாசனத்துல சுவாமியை உட்கார வச்சு அஷ்டவசுக்கள், ஏகாவச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், சித்தர்கள், சாத்தியர்கள், அஸ்வினி குமாரர்கள், விஸ்வே தேவர்கள், சப்த மருத்துவர்கள், கந்தர்வர்கள், அப்சரசுகள், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்ற மும்மூர்த்திகள் எல்லாருமாக முருகனை அபிஷேகம் பண்ணினார்கள் சேனாபதியாக. அப்புறம் அந்த குழந்தைக்கு, பால முருகனுக்கு எல்லாரும் பிரசன்டேஷன் பண்றாங்க ஒவ்வொருத்தராக. குழந்தை தானே, குழந்தைக்கு ஒரு ஆண்டு நறுவுன்னா கொண்டாடணும் இல்லையா? சுவாமிதான் இருந்தாலும் குழந்தைதான். பாலசுப்பிரமணியன் பாலசுப்பிரமணியன் தானே பேர் வைக்கிறான். ரொம்ப பேர் பாலசுப்பிரமணியன் பேர் வைக்கிறான் இல்லையா? ததவு பசுபதி தஸ்மை சர்வபூத மகாச்சவும். உடனே பசுபதிக்கு சிவபெருமான் தன்னுடைய பூத கணங்கள் பூரா சம்மானம் கொடுத்தார். விஷ்ணு ததவு வைஜயந்தி மாலாம் பல விவர்தனேகேம். சர்வ காரியங்களையும் சாதிக்க உடைய தன்னுடைய வைஜெயந்தி மாலைகளே முருகனுக்கு போட்டுட்டாராம் மாமா. வைஜெயந்தி மாலைய உமா ததவு சாரஜசே வாசசே சூரிய சப்ரபா. உமாதேவி உயர்ந்த ரெண்டு பட்டு பீதாம்பரம் கட்டிவிட்டாளாம் பாலமுருகனுக்கு. கங்கா கமண்டலும் திவ்யம் அமிர்தோத்பவம் உத்தமம். அமிர்தத்துக்கு சமானம் நிரம்பின தீர்த்தம் கொள்ள கூஜா கொடுத்தாளாம் கங்காதேவி. ஏன்னா திடீர்னு யுத்தம் பண்ணிருக்கும் போது தாகம் எடுத்தா குடிக்கணும் இல்லையா என்று ஒரு கமண்டலு கொடுத்தார். மகி மகாநதீதஸ்ய சாட்சமாலாம் சசாகரா ததவு முதா குமாராய தண்டம் செய்வ பிருகஸ்பதிஹி. பூமி தேவி ஒரு ஜபமாலை கொடுத்தாள்.
சாகரம் ரத்தனமால கொடுத்தார் சமுத்திரராஜன். பிருகஸ்பதி ஒரு தண்டம், முருகனுக்கு தண்டபாணி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. பிருகஸ்பதி தண்டம் கொடுத்தார். கருடோ தயிதம் புத்திரம் மயூரம் சித்திரபர்ஹிணம். கருட பகவான், விஷ்ணுவனுடைய வாகனமான கருட பகவான் தன்னுடைய அம்சமாக சித்திரமான தோகையுடைய ஒரு மயூரம் கொடுத்தார். மயில்ல ஏறி வாகனமாக உபயோகப்படுத்திக்கிறதுக்கு. அருணகா தாமிரச்சூடஞ்சே பிரவதவு சரணாயுதம். கருடனுடைய அண்ணா தம்பி அருணன் அப்படிங்கிறவர், இந்த கருடனுடைய அண்ணா அருணன்கிறவர் ஒரு கோழி கொடுத்தாராம். அருணன் உதய காலத்துல தானே கோழிகள்லாம் கத்துறது, அதுல ஏதோ சம்பந்தம் இருக்கு. தாமிரச்சூடஞ்சேகே கோழி கொடுத்து என்ன பண்றதுன்னா சரணாயுதம். கோழி சண்டை கிராமத்துல பார்த்திருக்கேளா? கையால இந்த கால் ரெண்டு காலால் தான் அப்படி அடிக்கும் பிராண்டும். சரணாயுதமான தாமிரச்சூடம்னு அதுக்கு பெயர். மயிலுக்கு தோகை இருக்கிறது போலே கோழிக்கும் தோகை இருக்கு. அது ஏன் கொடுத்தார்னார், அது கொடியில துவஜத்திலே குக்குடத்வஜன் மயூர வாகனன். அப்புறம் வருணன் ஒரு ஆடு கொடுத்தாராம். சாகஞ்ச வருணோ ராஜா பலவீரிய சமன்விதம். இது வாகனம் அவருக்கு, ஆட்டு வாகனமும் உண்டு முருகனுக்கு. கிருஷ்ணாஜினம் ததா பிரம்மா பிரம்மண்யாய ததௌ ஜெயம். கிருஷ்ணாஜினம் கொடுத்தார் பிரம்மா, சுப்பிரம்மண்யனா இருக்கிறதுனாலே ததௌ ஜெயம், உமக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று எல்லா தேவர்களும் ஜெயகோஷம் பண்ணி அந்த முருகனை ஸ்தோத்திரம் பண்றார். ஏவமஸ்விதி தானுக்வாகா யோகா யோக இதி ப்ருவன் தாரகாரிர் மகா தேஜாகா மயூரஞ்சாத்யரோகதே சக்திகஸ்து வினத்யாதே குகோ தேவாம் ததா பிரவீத். எல்லா தேவர்களும் முருகனை பிரார்த்திக்கிறது, தாரகாசுரனை வதம் பண்ணு, தாரகாசுரனை வதம் பண்ணு என்று பிரார்த்திச்சென்றதும் ஏவமஸ்து அப்படிங்கிறார். பாக்கிறேன், முடிஞ்சா பாக்கிறேன் அப்படின்னு சொல்லல, ஏவமஸ்து. உடனே அப்பவே சொல்லிவிட்டார் தாரகாரிகின்னு. ஏவமஸ்துன்னு சொன்னதுமே தாரகாசுரனுடைய சத்ருன்னு முருகனை அப்பவே சொல்லிவிட்டார். மகாதேஜாக மகில் மேல் ஏறினாராம். மயூரஞ்ச அத்தியரோகத்தை, மயில் அப்படியே தோகை விரிச்சு இருக்க அந்த மயில ஏறி இப்படி உட்கார்ந்து கொண்டார்.
எதை உடனே சக்தி கஸ்தகா கையில ஜொலிக்கிற அந்த வேலை கையில எடுத்துண்டா ஒரு கர்ஜனை பண்றா. வினத்யாதே குகோ தேவான் ததா பிரவீதி. எதுல நிக்கிற தேவர்களை பார்த்து சொல்லுவார், எதத்ய தாரகம் பாபம் நாகம் ஹல்மி சுரோத்தமாகாம் கோபிராமணாவமந்திரிணாம் ததோ யாமி கதிம் ஸ்புடம். ஆச்சரியமான ஸ்லோகம். தேவர்களை பார்த்து சொல்றார், தாரகாசுரனை நாம் வதம் பண்ணாத போவேனானால் கோக்களையும் பிராமணாலையும் நிந்த பண்றவன் எந்த நரகத்துக்கு போவேனோ அதுக்கு நான் போவேன். அருமையான ஸ்லோகம். அப்படிலாம் இருக்கு புராணத்தில். கோபிராமணாவமந்திரிணாம் ததோ யாமி கதிம் ஸ்புடம். இப்படி சபதம் பண்ணி புறப்பட்டதும் எல்லா தேவர்களும் ஸ்தோத்திரம் பண்றதாக ஒரு கத்தியம் அந்த இடத்துல இருக்கு. அழகான கத்தியம். ஜயாதுல சக்தி தீதிதி பிஞ்சரருச்சா சாருண மண்டல புஜோத்பாசித தேவசைன்யா சுரவதன குமுத காணன விகசனேந்தோ குமாரா நாதா ஜய திதிகுல மகோததி வடபானலாக மதுரரவ மயூரரவாசுர முகுட கூட குட்டித சரண நகாங்குரா மகாசேனா தாரக வம்ச சுஷ்க திருண தாவானல யோகீஸ்வரா யோகி ஜன ஹிருதய ககன வினத விதத சிந்தா சந்தான சந்தமசனோதன கரகிரட கல்ப நகநிகர விராஜித சரண கமலா ஸ்கந்த ஜய பால சப்தவாசரா புவனாவளி சோக சந்தகனா என்று ஜயகோஷம் பண்ணி அனுப்புறார். அதுல சக்தி தீதிதி நிகரற்ற உன்னுடைய வேலாயுதத்தினுடைய காந்தியினாலே அதிலேந்து கிளம்பக்கூடியதான கிரணங்களாலே தேவ சைன்யங்களை நடுங்கும்படி செய்யக்கூடியவனே அசுரவதன சுரவதன தேவர்களுடைய வதனமாகிய குமுதம், குமுத கானனம், அது மலரும்படியான சந்திரன் போன்ற குளிர்ச்சியானவனே குமாரா, குமரன் அவருக்கு தானே பெயர். நாதா, தேவசேனைக்கு நாதனே. ஜயா திதி குல மகோததி படவானலா, அசுர குலமாகிய பெரும் கடலுடைய மத்தியில தோன்றிய படபாக்னி போன்றவரே. மதுர ரவ மயூர ரவ அசுர முகுட கூட குட்டித சரண நகாங்குரா, மிகவும் மதுரமான குரல் கொடுக்கிற மயூரத்துல ஏறி காலை மடக்கி உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய திருவடியினால அங்க வரக்கூடிய அசுரர்கள் தலையில ஒரு குட்டு குட்டுகின்ற நகம் உடையவரே. மகாசேனா தாரக வம்ச சுஷ்க திருண தாவானலா, தாரகாசுரனுடைய வம்சமாகிய காஞ்சு போன சரகு போன்ற இந்த புல்லெல்லாம் பொச பொசன்னு பொசுக்கும்படியான அக்னி போன்றவரே. யோகீஸ்வரா யோகிஜன ஹிருதய ககன விதத சிந்தா சந்தான சந்தமசனோதன கரகிரண கல்பனக நிகர விராஜித சரண கமலா, யோகிகளுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அஜ்ஞானம் என்கின்ற தமச நீக்கும்படியான நல்ல கிரண காந்தி உடையதாகிய நகங்கள் உடைய சரண கமலம் உடையவரே. ஸ்கந்தா பாலஸ்கந்தா பால சப்தவாசர பாலஸ்கந்தா, 7 வயசு முருகா, சப்தவாசரன் இருக்கு, 7 வயசு முருகா புவனாவளி சோக சந்தகன, உலகத்துக்கே உள்ள துன்பங்களை நீக்கிறவரே என்று கட்டியம். தேவர்கள்லாம் இப்படி ஒரு கட்டியம் பண்ணினார்கள்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.